மொபைல் போனில் பேசியபடி அரசு பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநரின் மொபைல் போன் பறிமுதல். போக்குவரத்து துறை அதிகாரிகள் நடவடிக்கை. அரசு பேருந்தை இயக்கும் போது ஓட்டுநர் மொபைல் போனில் பேசினால் 29 நாட்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படும் என அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி பேருந்து ஓட்டும் போது மொபைல் போன் ஹெட்செட் எனப்படும் காதொலி கருவி பயன்படுத்தும் ஓட்டுநர்கள் 29 நாட்கள் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பயணியர் பாதுகாப்பு கருதி அரசு பேருந்தை இயக்கும் போது அதன் ஓட்டுநர்கள் மொபைல் போன் பயன்படுத்த 2014 முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று உத்திரமேரூர் போக்குவரத்து பணிமனையில் இருந்து இயக்கப்படும் செங்கல்பட்டு வரையிலான தடம் எண் 68 பேருந்தை ஓட்டுநர் தருமன் மொபைல் போன் பேசியபடி அரசு பேருந்தை இயக்கி வந்த சம்பவத்தை நேரில் கண்ட காஞ்சிபுரம் போக்குவரத்து மண்டல துணை மேலாளர் பொன்னுப்பாண்டி ஓட்டுநர் தருமனிடமிருந்து மொபைல் போனை பறிமுதல் செய்தார். இதுகுறித்து போக்குவரத்து துறை அலுவலர் கூறுகையில், மொபைல் போன் பேசியபடி பேருந்து இயக்கிய ஓட்டுநர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.